வணக்கம். ஒரு தலைவர் அவர்களின் பணியாளர்களின் மீது எப்படி நம்பிக்கை தன்மையுடன் இருக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் என்னவெல்லாம் பிரச்சனை வரும் என்பதற்கான ஒரு சில வார்த்தைகள். நேரத்துக்கு ஒரு பேச்சு, ஆளுக்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வதெல்லாம் சாமர்த்தியமாக இருக்கலாம். ஊழியர்களை வழி நடத்துவதில் இந்த அணுகுமுறைகள் உதவாது. கன்சிடன்சி என்பார்கள். இந்த விஷயத்தில் நமது பாஸ் இப்படித்தான் எதிர்பார்ப்பார், இப்படித்தான் சொல்வார் என்று ஊழியர்களால் அனுமானிக்க முடிய வேண்டும். நாம் சொல்லி நம்மை நம்பி செய்தவர்களை மாட்டிவிட, சிக்கலில் தவிக்க விடக்கூடாது. வழியே போய் தவறுக்கு நாம் பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும். தவறானதும் சொன்னதை சொல்லவில்லை என்றோ மாற்றிச் சொல்வதோ நம்பகத்தன்மையை அழித்துவிடும். அதன் பிறகு வேலை நடக்காது. மற்றவர்களிடம் ஊழியர்களிடம் என்ன நடந்ததை எதிர்பார்க்கிறோமோ அதை நாம் முதலில் செய்ய வேண்டும். மழை நாள் அல்லது பண்டிகை தினம் ஆனாலும் வேலை இருக்கிறது, ஊழியர்கள் வர வேண்டும், வர சொல்கிறோம், அவர்கள் வந்தால் போதும், நாம் வந்து ஆக வேண்டியது எதுவும் இல்லை என்றால் கூட நாம் வர வேண்டும். கடையடைப்பு தினம் என்று வைத்துக்கொள்வோம். அவர்களை எடுக்க சொல்கிற ரிஸ்கை நாம் எடுக்க வேண்டும். அவர்களுக்கு பரவாயில்லை என்று சொல்கிற இழப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது பண்டிகை தினத்தில் கூட வேலைக்கு வருவது என்று வைத்துக்கொள்வோமே. இவற்றையெல்லாம் கவனிப்பார்கள். நம்மால் செய்ய முடியாததை, நாம் செய்ய தயங்குவதை, நாம் செய்ய பயப்படுவதை நம் ஊழியர்களால் மட்டும் எப்படி செய்ய முடியும்? அதிகாரத்தை பயன்படுத்தியோ அதட்டியோ செய்ய சொல்லக்கூடாது. நம் செயல்பாடுகளில் ஒரு நேர்மை இருக்க வேண்டும். தந்தையும் மகனுமாக ஒரு கண்காட்சிக்கு செல்கிறார்கள். மகனுக்கு வயது 4. 3 வயது மேற்பட்ட குழந்தைகளுக்கு டிக்கெட் வாங்க வேண்டும் என்கிற அறிவிப்பு பலகையை தந்தை பார்க்கிறார். மகனை கீழே இறங்கி விடுகிறார். வரிசையில் நின்று 1.5 டிக்கெட் வாங்குகிறார். உடன் வந்தவர் கேட்கிறார், பையன் பார்க்க சின்னவனதாக இருக்கிறானே, 3 வயது ஆகவில்லை என்று சொல்லி அழைத்து போய் விடலாமே, அவர்களுக்கு என்ன தெரியவா போகிறது என்றார். அவர்களுக்கு தெரியாமல் போகலாம், ஆனால் என் மகனுக்கு தெரியுமே. அவன் நினைப்பில் அப்பா 5 ரூபாய் காசுக்காக பொய் சொல்கிறார், ஏமாற்றுகிறார் என்பது பதியுமே. அப்பாவே சொல்கிறாரே, நாம் செய்தால் என்ன என்று தோன்றிவிட்டதா?